டச் ஆயிடக்கூடாது. கல்லு செங்கல் டச் ஆயிட்டுனா அவுட்டு. எப்படி பிடிச்சிருங்க, டேபிள்ல டச் ஆயிடக்கூடாது.
இடம் இல்லை
ஓகே, அது மாதிரி கீழே வைக்கும்போது பார்த்து வைங்க, டப்புன்னு போடாதீங்க, பார்த்து வைக்கணும். ஓகே, ரெண்டாவது அவுட்டு. தள்ளி நில்லு, தள்ளி நில்ல. குட்டி, உங்க பேலன்ஸ் எல்லாம் பார்க்கணும், கை பேலன்ஸ். ஓகே,
இந்த அக்கா புரி எப்படி வச்சிருக்கா புரி.
கை பேலன்ஸ் பார்க்கணும், எப்படி பேலன்ஸ் இருக்குன்ட்டு.
ரெண்டு கீழே விடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு பேர் இருக்காங்க.
பரவாயில்ல, நாலு நிக்கப்பா, இன்னும் நாலு நிக்கி, விட்டாதங்க விட்டுறாதங்க, பேலன்ஸை காமிக்கணும், விட்டுறாதங்க.
5 பேர். நாலு நாலு. அந்த அக்காவுக்கு பின்ன ஓகே. செங்கில நீ பார்க்கலாம். 1 2 3 4. ஆமா ஆமா ஆமா, 5 5 5.
பாத்தியா? ஓகே ஓகே, கள்ளத்தோட நிக்கிறேன். நாலு பேர் நிக்க, தள்ளி நின்று டச் பண்ணாதங்க அவங்கள, அவங்க டச் பண்ணாம தள்ளி நின்னுங்க. கொஞ்சம் விலகி நின்னுங்கம்மா, கொஞ்சம் விலகி நின்னுங்க. ஓகே, நாலு நிக்கா. ஆமா, சிரிக்காத, சிரிக்காம அப்படி கம்முன்னு பேலன்ஸ் பண்ணி நின்னு.
ஏ பரவாயில்லையாப்பா, பெரிய ஆளோட.
ஆமா, ஓகே. சரி, தூர பேரு. அடுத்தால மூணு ஆள் நிக்கா,
அடுத்து 3 பேருக்கு பிரைஸ் இருக்கு நினைக்கிறேன்.
ஒருத்தர் தான், ஒருத்தர் மட்டும் நல்லா இருக்கும்.
ரெண்டு ஒரு
இந்த வேற நல்லா இருக்கும்.
மூணு பேர் நிக்க.
ஹலோ.
ஓகே, ரெண்டு. இப்ப ரெண்டு தான் பார்க்கணும், இந்த ரெண்டுல பார்க்கணும். ஓகே, அவ ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட்.